சற்று முன் சீமானுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை நீதிமன்றம் அறிவிப்பு. அதிர்ச்சியில் நாம் தமிழர் கட்சியினர். அதாவது முன்னாள் முதலமைச்சர் karunanithi குறித்து அவதூறாக பேசியதாக seeman மீது ஆட்சியர் SP அலுவலகத்தில் கரூர் வழக்கறிஞர் முதலில் புகார் கொடுத்தார். அந்த வகையில் முன்னாள் முதலமைச்சர் karunanithi பற்றி அவதூறாக பாடியதாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த துரைமுருகன் முதலில் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டார். இதனையடுத்து பேசிய seeman அவர்கள், கள்ளச்சாராயத்தை விற்றவர்களை எல்லாம் கைது செய்யாமல் மேடையில் பாடியதற்காக கைது செய்கிறீர்கள், எதற்காக சாட்டை துரைமுருகனை கைது செய்துள்ளீர்கள்? என்னை விடவா அவர் அதிகமாக பேசிவிட்டார். என்னை சுற்றியிருப்பவர்களை கைது செய்து எனக்கு நெருக்கடி கொடுக்கிறீர்கள். முன்னாள் முதலமைச்சர் karunanithi யை பற்றி அவதூறாக பாடியதால் கைது செய்துள்ளார்கள் என்று குற்றம் சாட்டினார் seeman. மேலும் இருக்கிற பாட்டை பாடுவதில் என்ன தவறு இருக்கிறது? எழுதியவர் பாடியவரை விட்டுவிட்டு மறுபடியும் எடுத்து பாடியவரை கைது செய்கிறீர்கள். நான் இப்போது பாடுகிறேன், முடிந்தால் என்னை கைது செய்யுங்கள் என்று சவால் விட்டிருந்தார் seeman. இந்த நிலையில்தான் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் மீ. தங்கவேல் தலைமையில் நேற்று குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன் ஆட்சியரிடம் மனு ஒன்றை அளித்தார். அவர் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசுகையில், சாட்டை துரைமுருகன் கைது விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman karunanithi குறித்து இழிவாக பேசினார். குறிப்பாக மீண்டும் நேற்று முன்னாள் முதலமைச்சர் karunanithi யின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக பேசியுள்ளார் seeman. அவரது பேச்சு சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி உள்ளது. அதனை பார்ப்பவர்களுக்கும் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக karunanithi க்கு எதிராக அவதூறு பரப்பி வரும் seeman மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சியர் SP அலுவலகத்தில் மனு அளித்துள்ளேன். அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி நீதிமன்றத்தை நாடுவேன் என்று கூறினார். இந்த நிலையில்தான் இந்த அவதூறு வழக்கு தொடர்பாக தற்போது சீமானுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அநேகமாக seeman கைது செய்யப்பட்டால் அவருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை கூட கிடைக்க வாய்ப்பிருப்பதாக வழக்கறிஞர்கள் தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. இல்லை என்றால் seeman உறுதியாக பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மீண்டும் அவதூறு பரப்பினால் எந்த நேரமும் seeman கைது செய்யப்படலாம் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.